மக்களை, இந்த வீடியோ நான் என்ன உங்கள்கிட்ட பேச போகிறேன்னா, பேச போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை காமிச்சிட்றேன். இந்த சைடில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன செய்தி. இந்த செய்தியை பற்றி என் முன்னாடி ஒரு 4 நியூஸ் பேப்பர் இருக்குது. இதை பற்றி ரொம்ப தெளிவாக போட்ட எந்த நியூஸ் பேப்பருமே நான் பார்க்கல. ஏன்னா காலையில் இந்த வீடியோ பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் தெளிவான நிறையா புரிதல் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் காலை வரைக்கும் வெயிட் பண்ணேன். நேற்றே இந்த செய்தியை நான் பார்த்தேன். பட் என்ன இருந்தாலும் இந்த செய்தி என்னை ரொம்ப தாக்கத்தை உருவாக்குனுச்சு. ஒரு ஸ்கூலில் போயிட்டு பசங்க உட்கார இடம், டீச்சர் உட்கார இடத்துல போயிட்டு மனித கழிவை எப்படா தடவுவீங்க அப்படிங்கிறது தான் மிக பிரதானமான எனக்கு ஒரு கேள்வியாக இருந்துச்சு. இது எந்த ஸ்கூலில் நடந்துச்சு, என்ன மாதிரி நடந்துச்சு, இப்போ கரண்ட் சினாரியோ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் நான் தேடின அத்தனையுமே இந்த வீடியோவில் ஆவணப்படுத்துகிறேன். மக்கள் நலன் சார்ந்து நான் கொஞ்சம் யோசிப்பேன், மக்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் நிறைய இன்புட்ஸ் இருக்கும். ஸோ நம்ம இதை பற்றி கொஞ்சம் பேசியாகணும். ஏன்னா யாருமே இதை பற்றி பேச மாட்றாங்க அப்படிங்கிற ஆதங்கம் அடிப்படையில் இந்த விஷயத்தை முதல்ல ஆவணப்படுத்திடுறேன். அதுக்கப்புறம் எது சரி எது தவறு அப்படிங்கிறத பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பேசி இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, இப்போ நம்ம பேச போகிற பள்ளி எங்கே நடக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருப்பூர் பக்கத்தில் பல்லடம் இருக்குது பார்த்தீங்களா? பல்லடம் பக்கத்தில் காமநாயக்கபுரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏரியா இருக்குது போல். அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு உயர்நிலை பள்ளியில் தான் அது நடக்குது. 1வதுலேருந்து 10வது வரைக்கும் அந்த அங்கே வந்து பசங்க படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 200லேருந்து 250 பசங்க அங்கே படிக்கிறாங்க. இந்த 200லேருந்து 250 பசங்க படிக்கிற அந்த பள்ளிக்கூடத்தில் 10வது இருக்கக்கூடிய கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா? 10வது ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பாங்கல்ல, அந்த கிளாஸ்லலாம் இப்போ நம்ம சொல்ல போகிற மிக துர்நாற்றம் இருந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அந்த 10வது படிக்கக்கூடிய மாணவர்கள் நைட்டு வழக்கம் போல், அதாவது ஈவினிங் வழக்கம் போல் ஸ்கூல் சாத்திட்டாங்க. அடுத்த நாள் காலைல வழக்கம் போல் ஸ்கூலை திறக்கிறாங்க. திறந்தோன்னா பசங்க தானே முதல்ல உள்ளே போவாங்க, அதுக்கப்புறம் தான் டீச்சர்ஸ்லாம் வருவாங்க. பசங்க உள்ளே போனோன்னா ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க, என்ன இது ஏதோ வாசனை அடிக்குது அப்படின்னு சொல்லி ஸ்கூல் பசங்க, அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பசங்க ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. பார்த்த பிறகு ஐயய்ய அப்படின்னு சொல்லி அந்த பசங்களோட ஒரு டோன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டோனோட பார்த்தீங்கன்னா இதை யார்கிட்ட கொண்டு போகிறாங்கன்னா தலைமை ஆசிரியர்கிட்ட கொண்டு போகிறாங்க. தலைமை ஆசிரியர் உடனடியாக பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு புகார் கொடுக்குறாங்க. டிஎஸ்பி, அங்கே இருக்கக்கூடிய டிஎஸ்பி சுரேஷ் அவர்கள் தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டு இந்த விஷயத்தை பற்றி விசாரிக்கிறாங்க. பசங்க பார்த்தோன்னா எந்த விஷயத்தை திடீர்னு பார்த்தாங்கன்னா, பசங்க திடீர்னு பார்க்கும்போது அவங்க மனநிலை எப்படி இருக்கும், அவங்க உட்காந்து படிக்கிற அந்த ஸ்கூலில் அவங்களோட கிளாஸில் அங்கே ஒரு பையன் உட்காருவான், அவனோட இடத்துல அங்கே அவங்க டீச்சர் உட்காருவாங்க. அந்த இடத்துல யாரோ சில பேர் எப்படி இந்த கேவலமான சிந்தனை வருதுங்கிறது எனக்கு தெரியல. பசங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் போயிட்டு மனித கழிவை தடவுறது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு விஷயம்? இதை ஏன் செய்கிறாங்க, என்ன காரணம்? அது ஒரு அரசு பள்ளியில், ஒரு அரசு பள்ளினாவே இலக்காரமா? அரசு பள்ளியில் நிறையா அரசு பள்ளியிலேருந்து படித்தவன் தான் நானும். அந்த அரசு பள்ளியில் பார்த்தீங்கன்னா நிறையா சரக்கு பாட்டிலாம் கிடக்கும், நிறையா விஷயங்கள்லாம் கிடக்கும். அதெல்லாம் நானே தூக்கி போட்டிருக்கேன் என்னோடய ஸ்கூலில் நான் சின்ன பையனாக இருக்கும்போது. ஆனால் மனித கழிவை தடவுறாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இது நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது. இப்போ வேங்கவேலில் பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு விஷயம், அதை வேற ஒரு விஷயமா மாற்றுறதுக்கு இந்த அரசாங்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அது ஒரு வேற கதை. அது இப்போ பாருங்களேன், அதை கம்பேர் பண்ணும்போது இது மோசமாக இருக்குங்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டாங்கல்ல, அது எவ்வளோ மோசமானது. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த பள்ளியில் படிக்கிற பசங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா மனித கழிவை தேய்ச்சி விட்டு போயிருக்காங்க. எப்போ நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எதுவுமே தெரியல. ஸோ அந்த மனித கழிவை யார் தேய்ச்சா, என்ன பண்ணுறாங்க, எந்த உள்நோக்கம்? பசங்களே விளையாட்டு போக்கில் செய்கிறதுக்கு இது நிச்சயமாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பசங்க அதை செய்யவே மாட்டாங்க. பசங்க மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது, பசங்க செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் என்ன இருந்தாலும் இதை வேற யாரோ சில பேர் தான் செஞ்சுருக்காங்க. அல்லது அந்த பள்ளிக்கூடத்துக்கு முன்னாள் மாணவர்களாக இருக்கலாம், அல்லது அந்த அந்த இடத்துல உட்காரக்கூடிய மாணவர்களுக்கு வேற எதுவும் அந்த இப்போ ஒரு கிளாஸ்லனா அந்த சேர்னா அந்த பெஞ்சுனா ஒரு பையன் வந்து கம்பல்சரி அந்த இடத்துல உட்காருவான். அந்த பையனுக்கு அந்த பசங்களுக்கு ஏற்பட்ட மோதல் காரணமாக சில விஷயங்கள் பின்னணியிலேருந்து நடந்திருக்கா அப்படிங்கிற பல்வேறு கோணத்தில் காவல்துறை ஒரு பக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த குற்றங்களை காவல்துறை ஏன் தடுக்கலை அப்படின்னு சொல்லி நான் கேட்கல. ஏன்னா இந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடக்கும்னு சொல்லி காவல்துறை நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட குற்றங்கள் தான் இது. இந்த குற்றங்கள் நடந்த பிறகு இந்த மனிதர்களை பிடிக்கிறதுல பெரும் தடுமாற்றம் காவல்துறைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் கொடுக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டில் ஏன் நடக்குதுன்னே எனக்கு தெரியல. என்னால் அடுத்தடுத்த வார்த்தைகளை சரியாக பேச முடியல. ஏன்னா என் முன்னாடி சில டேட்டாஸ் இருக்குது. இந்த டேட்டாஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். அடுத்தடுத்த வார்த்தைகள் எனக்கு தடுமாறுது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதை என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிறதான் என்னோட பிரதானமான கோரிக்கையாக இருக்குது. ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கொலை சம்பவம் நடக்குது. அந்த ஸ்கூலுக்கு ஒரு வாரம் லீவ் விட்டாச்சு. ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் திடீர்னு வந்து மகாவிஷ்ணுன்னு சொல்லி ஒருத்தர் வந்து மறுபிறவினா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதைகளை கிரியேட் பண்ணுறாரு. ஒரு ஸ்கூல் அப்படிங்கிறது இங்கே பாதுகாப்பாக இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குறிப்பிட்டு சொல்லப்போனால் அரசு பள்ளி இங்கே பாதுகாப்பாக இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. நான் படித்த ஸ்கூலில் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய லேப்டாப்ஸ்லாம் யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ வரைக்கும் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சமா எனக்கு தெரியல. நான் அந்த ஸ்கூலில் 7th 8th படிக்கும்போது அந்த லேப்டாப்பை யார் எடுத்துகிட்டு போனாங்கிறது இப்போ வரைக்கும், அதாவது போன ஒரு மாதம் வரைக்கும் அந்த லேப்டாப் விஷயத்தில் எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கல. ஸோ ஒரு ஸ்கூல் அப்படிங்கிறது இங்கே பாதுகாப்பாக இல்லை. ஒரு ஸ்கூலை இங்கே பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஏன்னா அந்த ஸ்கூல் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்குது, என்ன வேணால் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சில விஷயங்களை செய்கிறாங்க. போதையில் சில பேர் செய்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்கூல்லையுமே ஒரு சிசிடிவி கேமராவை வைக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி குற்றம் செஞ்சவங்க யாருமே கண்டுபிடிக்க முடியாதுங்கிற திமிரில் தெனாவட்டம் தான் அந்த வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குற்றம் செஞ்சவங்க சிசிடிவி வந்து ஸ்கூலில் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சா போதும், பல முறைகேடுகள் பள்ளிக்கூடத்தில் நடக்காது, பல முறைகேடுகள் நடக்கிற இடமா பள்ளிக்கூடங்கள் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் வலியுறுத்துறேன். ஸோ இந்த இந்த அதாவது என்னுடைய ஸ்கூலில் லேப்டாப் யார் எடுத்துகிட்டு போனாங்கிற பதில் இப்போ வரைக்கும் தெரியல. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கொலை சம்பவத்தில் பார்த்த சாட்சிகள் சில பேர் இருந்ததுனால கொலை செய்யப்பட்ட நபரை கைது பண்ணியாச்சு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஸ்கூலில் அந்த மனித கழிவு கலந்துருக்காங்கல்ல, இந்த நபர் யார் என்ன ஏதுங்கிறத காவல்துறையால் கண்டிப்பாக கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்காது. ஏன்னா எந்த விதமான டேட்டாவும் இல்லாமல் கண்டுபிடினா எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரு ஒரு ஏதாவது இருக்கணும்ல, யாராவது பார்த்த சாட்சி இருக்கணும், அல்லது கேமரா மூலமாக சில விஷயங்களை கண்டுபிடிச்சதாக இருக்கட்டும். இப்போ ஒரு கொலை நடந்துச்சுன்னா போஸ்ட்மார்ட்டத்தோட அடிப்படையில் சில பேரை சந்தேகப்பட்டு காவல்துறை கண்டுபிடிப்பாங்க. சில கொலைகள் வந்து தற்கொலையாக நடக்கும், அது வந்து பின்னால் வந்து கொலையாக மாறும். காரணம் நடுவில் ஒரு எவிடன்ஸ் இருக்கும், போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிற ஒரு எவிடன்ஸ் இருக்கும். அதை வச்சு காவல்துறை அவங்க விசாரணை மூலமாக சில விஷயங்களை கண்டுபிடிப்பாங்க. பட் இந்த மனித கழிவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் காவல்துறைக்கு இந்த வழக்கு அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எந்த விதமான முகாந்திரம் இல்லை அப்படிங்கிறது அங்கே பெரிய லெவலில் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட மோசமான விஷயங்கள்லாம் ஸ்கூலில் ஏன் நடக்குதுங்கிறதே தெரியல. இப்போ அது க்ளீன் பண்ணிட்டாங்க, பசங்க மறுபடியும் அங்கே போகிறாங்க, படிக்கிறாங்க. இருந்தாலும் உளவியல் ரீதியாக பசங்களுக்கு அந்த எண்ணம் வந்துக்கிட்டே இருக்காதா அப்படிங்கிறதான் என்னுடைய பெரிய ஆதங்கமாக இருக்குது. அந்த ஆதங்கத்தை தான் இந்த வீடியோ நெடுகிலும் நான் பேசியிருக்கேன். ஸோ தயவு செய்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்கூல்ஸ்லையுமே சிசிடிவி கேமராவை இன்வால்வ் பண்ணணும். சிசிடிவி கேமரா முக்கியமானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, அப்போ தான், ஏன்னா ஸ்கூலே முறைகேடு நடக்காத இடமா மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் இருக்கும். அதை தடுக்கணும்னா அங்கே போனால் பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற அந்த அந்த எண்ணத்தை குற்றவாளிகள் மனசில் நம்ம நிலைநிறுத்தினா மட்டும்தான் இந்த மாதிரி குற்றங்கள் தடுக்கப்படும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன். ஸோ நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம ரொம்ப தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.